இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மாடி தோட்டத்தில் மல்லி செடி இருக்கா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் தான் இந்த வீடியோவை பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து ஏப்ரல் மாதம் இந்த மாதிரி வெயில் சீசனில் தான் நிறைய பூக்கள் எடுக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வர மழையிலுமே பார்த்திங்கன்னா சூப்பராக அரும்புகள் எடுக்குது. இதில் வர பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா புழு தாக்குதல். இந்த புழு வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா, உங்களுக்கு இலைகள் கீழே ஒட்டடை மாதிரி இருக்கும். அண்ட் அதோடைய மோஷனும் பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி புழுக்களை பார்த்தீங்கன்னா அந்த இடத்த கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ இருக்கிற இந்த புழு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்திருக்க மூணு அரும்புகள் ஃபுல்லாகவே வந்து ஓட்டை போட்டுச்சு. ரொம்ப டேஞ்சர் இந்த புழு வந்து மல்லி செடியில் இருக்கிறது. பக்கத்து பக்கத்தில் இருக்கிற முல்லை செடி, மல்லி செடி, நித்திய மல்லி செடி எல்லாத்துலேயுமே இது பரவ ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி புழுக்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தூக்கி எரிஞ்சிருங்க. நீங்கள் யோசிக்காதீங்க மொட்டுக்கள் போகுது இலைகள் போகுதுன்ட்டு. மொட்டுக்களை பாதிச்சிருந்தால் மட்டும் மொட்டுக்களை கிள்ளி போடுங்க, இல்லைனா அந்த இலையை மட்டும் நீக்கிட்டு அதை நசுக்கி போட்டுருங்க. அப்படியே தூர தூக்கி போட்டாலும் உங்களுக்கு புழுக்கள் மறுபடியும் இதில் தான் வர செய்யும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you.